ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு வணக்கம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
காலையில உங்கள சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். நேற்றைய தினம் வந்து ஆளுநர் உரையில என்ன எதிர்பார்க்கலாம்னு கேட்டிருந்தேன். நேற்று வந்து ஆளுநர் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டா சபையில புற புறக்கணிப்பு செஞ்சிருக்கிறாரு. அ சட்டப்பேரவை தொடங்குன உடனே அவரு அரசு குடுத்த அறிக்கையை வாசிக்க மறுத்திருக்கிறாரு. அதுல சில தவறான தகவல்கள் இருக்கிறதா குறிப்பிட்டுட்டு, அதே மாதிரி அ தேசிய கீதத்துக்கு முக்கியத்துவம் குடுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்ட முன் வச்சுட்டு, அந்த உரைய வாசிக்காமலே அவர் விட்டிருக்காரு. அ அதற்கப்புறம் பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் அதனுடைய தமிழ் மொழிபெயர்ப்ப வாசிச்சு, அ வாசிச்சிருக்கிறாரு. அ இது முதல்ல முதற்கட்டமா இத எப்படி சார் பார்க்குறீங்க? ஆளுநருடைய கடந்த ஆண்டும் இதே மாரி அவையிலிருந்து வெளியே வெளிநடப்பு செஞ்சாரு. இப்பவும் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. இத எப்படி சார் பார்க்குறீங்க?
நேத்து ஒரு டிவி ஷோல வந்து ஒரு சேனல்ல வந்து ஹிந்து பத்திரிகையுடைய என் ராம் அவர்கள் வந்திருந்தார்.
ம்.
அவர்ட்ட இதை பற்றி கருத்து கேட்கப்பட்டது. அவர் சொன்னார், ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக அவர் பண்ணிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்லணும், நேற்று ரெண்டு மூணு யூடியூப் சேனல் என்னைய கேட்டாங்க, இதே சொன்னேன், ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக அவர் பண்ணிட்டு இருக்காரு. இவர் கவர்னர் பதவிக்கே லாயக்கில் உள்ளவர்னு சொல்லி மறுபரிசீலனை செய்யணும் அப்படிங்கிற தொனியில ஹிந்து என் ராம் வந்து பேசியிருந்தார்.
ம். ம்.
அதுதான், அதே தான் நானும் சொல்ல விரும்புகிறேன்.
ம். ம்.
தேவையில்லாம பிரச்சனைகளை கிளப்புறது, முதல்ல தேசிய கீதம் போடுன்னு ஆரம்பிக்கிறது, இது இது there is a consistency. Tamilagam தான் சரியான பேரும்பாரு, தமிழ்நாடு இல்லை எங்கிருந்து கண்டுபிடிச்சாரு?
ம். ம்.
அதே மாதிரி ஒரு மரபுங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம். அந்த மரபு பின்பற்றப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது இல்லை தேசிய கீதம் முதல்ல போடுங்க, இவர் விரும்பின அப்ப நாளைக்கு இவருக்கு பர்த்டே வருதுங்கிறனால முதல்ல எனக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு ஆரம்பிங்கன்னு சொல்லுவாரா?
ம். <laughs> ம்.
அர்த்தம் இல்லாததா இருக்கு இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள். அடுத்து வந்து கடை இவங்க வந்து நைன்த்து வந்து இது அனுப்பியிருக்காங்க, கவர்னருக்கு அனுப்பியிருக்காங்க டிராஃப்ட் அட்ரஸ்.
ம்.
அதுதான் மரபு, அவருக்கு அனுப்புவாங்க.
ம். ம்.
அவருக்கு ஏதாவது ஆட்சேபனை இருந்ததுன்னா அதை அவர் சொல்லுவார். அதை அவங்க வந்து they will come to understanding, ரெண்டு பேருக்கும் பொருத்தமானதா.
ம்.
இவர் ஒட்டுமொத்தமாக எந்த விதமான குறிப்பிட்ட இதுவும் சொல்லாமல் இல்லை உங்கள் இதில் உள்ள பல விஷயங்களை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு எழுதினார்னா அதை இவங்க கேட்டுக்கிட்டு கவர்னர் உரை இல்லாமல் நடத்தணுமா?
ம்.
So it was not worth considering.
ம்.
அவர் என்ன எழுதினாரோ அது வந்து it is not a serious thing at all.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி பல மாநிலங்களை பார்த்துருக்கோம். இந்த ஒன்றிய அரசு வந்து கடுமையாக சாடி இருக்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, உங்களுடைய அதிருப்தி சொல்லுங்க, ஆனால் இப்படி டைரக்ட் அட்டாக் பண்ணாங்கன்னா இவங்களும் வந்து அது மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சென்டென்ஸ் போடுவாங்க, காம்ப்ரமைஸ் ஆகி அது வந்து வாசிக்கப்படும்.
ம்.
ம்.
இதுல வந்து ஒன்னே ஒண்ணு இவங்க சொல்லியிருக்கிறது வந்து சிஏ அமல்படுத்த விடவே மாட்டோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமா. அந்த அறிவிப்பு சொல்லி
சிஏ வந்து ஒரு ஆமா, சிஏ வந்து ஒரு சென்ட்ரல் ஆக்ட். சென்ட்ரல் ஆக்ட் வந்து சட்டப்படி என்னன்னா அது வந்துருச்சுன்னா it is binding on all states அப்படிங்கிறது உண்மை.
ம்.
So it is a political stand taken by D M K.
ம். ம்.
அதை கவர்னர் ஒரு அட்ரஸ்ல வந்து ஒரு வேளை தவிர்த்திருக்கலாம்.
ம்.
மற்றபடி இவங்களுடைய இவருக்கு என்னன்னா இவங்க சாதனைகளை சொன்னா சரி, இவருக்கு வயிறு எரியுது, வேற என்ன, அது இவங்களுக்கு எதிராக போயிடும்னு சொல்லி பார்க்குறாரு.
ம்.
இவர் இப்போ கம்ப்ளீட்டாக வந்து பிஜேபியுடைய இவர் உறுப்பினர் மாதிரி தான் ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காரு கவர்னர் வந்து.
ம். ம்.
தமிழ்த்தாய் வாழ்த்து முதல்ல பாடுறதுல இவங்களுக்கு என்னங்க பிரச்சனை வந்தது?
ம்.
இது தமிழர்கள் வந்து தன்னுடைய மொழியை தாயாக பார்க்கிறாருங்கிறது பெருமையான விஷயம் தானே. ஏன்னா இந்த மொழிக்கு வந்து அவ்வளவு பெருமை இருக்கு. இன்னிசை அணிந்த பொன்னிளஞ்செல்வி இனிமையே தன் பெயரானாள், மண்ணுலகெல்லாம் வணங்கிடத்தக்க பொதுமறை அருளிய வாணி, பன்மொழிக்குயர்ந்த தொன்மொழி அரசி, பரமனின் வரம்பெற்ற புதல்வி, தன்னிகரற்ற தமிழ் எனும் அமுத தாய்மலரடி பணிந்துய்வோம் அப்படின்னு நம்ம புலவர்கள் பாடலையா?
ம். ம்.
அது எல்லாத்துக்கும் பொருத்தமான மொழிதானே.
ம்.
கன்னி தமிழ் மொழியே, கலையுலக மதுர முரசெழு ஒலியே, குறுமுனி அருள் தமிழ் குமரியன் தாயே, குரல் மறையால் உலக ஆள்பவள் நீயே, கொடுமையாவும் நீங்க சாந்த குணங்கள் யாவும் ஓங்க வா வா அப்படின்னு சொல்லி பாடியிருக்காங்களே.
ம்.
எப்படிப்பட்ட மேன்மையான குணங்களை வந்து உருவாக்கக்கூடிய அல்லது வரவேற்கக்கூடிய அல்லது ஊக்குவிக்கக்கூடிய ஒரு மொழியாக நம்முடைய மொழி இலங்குகின்றது அப்படின்னு பாடியிருக்காங்களே.
ம்.
உலகத்தில் உள்ள செம்மொழிகள்ல ஒன்றாக வந்து யுனெஸ்கோ சொல்லியிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மொழியை இன்றளவும் பேசுபடு பேசுமொழியாக இருக்கின்ற ஒரு மொழியை அதுக்குன்னு சொல்லி தமிழ்தாய் வாழ்த்து வந்து கலைஞர் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. எல்லா இதுலையும் அரசு விழாக்களையும் பார்த்துருக்கேன் நான். தமிழ்நாடு அரசு விழாக்கள் நான் பங்கேற்ற விழாக்கள் எல்லாம் வந்து முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து இருக்கும், இறுதியில் வந்து நாட்டுப்பண் பாடுவாங்க.
ம். ம்.
இதுதான் சரி. இதுல என்ன இது சந்தேகம் இருக்கு? அதான் பாரதியார் கரெக்டாக சொன்னார்ல, தான் யார் அப்படிங்கிற பத்தி எவ்வளவு அழகா சொன்னாரு. வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திரு நாடு, என் மொழி என் இனம் என் நாடு.
ம்.
இதுல என்ன தப்பு இருக்கு?
ம்.
அதனால இதெல்லாம் தேவையில்லாம பிரச்சனை கிளப்புறது.
அதாவது
இவங்களுக்கு இங்க இந்த இது செங்கோல்பாங்க பிஜேபி சைட்ல இருந்து, உடனே அதுல ஒரு பத்து நாள் வண்டி ஓடும்.
ம்.
அடுத்து வந்து இந்தியா வந்து வெளிநாடு வெளிநாட்டு இவங்கெல்லாம் ஜி டுவெண்ட்டி ஆளுங்கெல்லாம் வந்திருக்கும் போது பாரத்னு சொல்லி பிரசிடென்ட் பாரத்னு சொல்லி போட்டு ஒரு இன்விடேஷன் அனுப்புவாங்க.
ம்.
அதுல ஒரு பத்து நாள் ஓடும்.
ம்.
இப்ப இந்த மாதிரி ஒரு அந்த தமிழகம்னு சொல்லுவாரு, அதுக்கப்புறம் கண்டுபிடிப்பாரு மார்க்சிசம் வந்து தான் அந்த நாட்டையே சீரழிச்சிருப்பாரு. அலெக்சாண்டர் ஜி வந்து சரியா எழுத தெரியாதவங்கன்னு சொல்லி சொல்லுவாரு, அவங்க பிரிவினைவாதிகள்னு சொல்லி சொல்லுவாரு.
ம்.
அடுத்து வந்து வள்ளலாரை வந்து இவர் சனாதனத்துடைய சிறந்த, இது மாதிரி சொல்லி சொல்லி இதை பத்தி எல்லாம் பேசி பேசி நாட்கள் போகும்ல.
சனாதனத்தின் ம்.
இப்ப இந்த இந்த உரையில வந்து கவர்னர் உரையில வந்து இந்த அரசு என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்கிறத பத்தியும், இன்னும் திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றன, ஆனால் சட்டப்பூர்வமாக எங்களுக்கு தரப்பட வேண்டிய நிதி இன்னும் தரப்படாமல் இருக்குங்கிறத பத்தியும் பேசியிருக்காங்க.
ம்.
இப்ப இதெல்லாம் பத்தி பேசுனா இவங்க சாயம் வெளுத்துரும்.
ம்.
அதுக்காகத்தான் இப்படி பண்ணிட்டு இருக்கு.
ம். ம்.
இதான் இவங்க திரும்ப திரும்ப பண்றது. They are setting the agenda.
ம். ம்.
அ அந்த பேரவைத் தலைவர் அப்பாவும் அவரும் கூட அவரு இந்த கூட்டம் முடிஞ்சோன்ன பேட்டி குடுத்திருக்கிறாரு சார். அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க ப்ராப்பரா வந்து கவர்னருக்கு இந்த மாரி அறிக்கை முதலே அனுப்பிச்சு ஒப்புதல் வாங்கியிருக்கிறோம். அதே மாரி வெளியில அவர இன்வைட் பண்ணும்போது, வெளில கூட்டிட்டு வரும்போதும், அ அவருக்கு தேசிய கீதம் இசைச்சு தான் உள்ள கூட்டிட்டு வந்தோம். அவை மரபுப்படி முதல்ல தேசிய தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படும்.
ம்.
இறுதியில தான் தேசிய கீதம் பாடப்படும்ங்கிறத தான் சொல்லியிருக்காரு. அ கவர்னர் மாளிகையிலிருந்தும் இதற்கு ஒரு விளக்கம், ஏன் வெளியில வந்தோம் அப்படின்னு ஒரு விளக்கம் மாரி ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அதுல என்னன்னா, அ பேரவைத் தலைவர் வந்து அவருடைய அ உரைய வாசிச்சதுக்கு அப்புறம் அவர் பேசின விஷயங்கள் வந்து, அந்த ப- பதவியினுடைய மாண்பை குலைக்கும் விதமா இருக்கு. அதனால நாங்க வெளியில வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு மாரி வச்சிருக்கிறாரு சார். இத எப்படி சார் பாக்குறீங்க?
ஆ, இது அதாவது நாங்கள் சமூக நீதி காவலர்கள்னு மோடி சொல்றாருல, எவ்வளவு கேலிக்குரியதா இருக்கு.
ம்.
அதே மாதிரி தான் சபாநாயகர் பதவியுடைய மாண்பை குலைத்து விட்டார்னு இவர் சொல்றது.
ம்.
இந்த கவர்னர் மாண்புக்கு வந்து எந்த அளவு குறைக்க முடியுமோ அந்த அளவு குறைச்சி கேவலப்படுத்திட்டு இருக்கிறாரு திரு ஆர் என் ரவி அவர்கள்.
ம்.
இவர் அடுத்தவங்களை பார்த்து இப்படி சொல்றது வந்து வேடிக்கையா இருக்கு, வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
ம். ம். சட்டத்துறை அமைச்சரும் பேட்டி குடுத்திருக்காரு சார். அவர் என்னன்னா, அரசினுடைய சாதனைகள படிக்கிறதுக்கு ஆளுநருக்கு விருப்பம் இல்ல. அ அவர் வந்து அவரு இத ஏத்துக்கிற அளவுக்கு அவருக்கு சக்தியோ, மனப்பக்குவமோ இல்ல அப்படிங்கிற குற்ற ஒரு ஒரு குற்றச்சாட்டா முன் விமர்சனமா முன் வச்சிருக்கிறாரு. அ மற்ற தலைவர்களுமே கூட கூட்ட அவையில இருந்த மற்ற இல்ல கூட்டணி கட்சி தலைவர்களுமே கூட என்னன்னா, ஆளுநருடைய இந்த நடவடிக்கை வந்து கண்டனத்துக்குரியது. ஆளுநர திரும்ப பெறணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விசிகா, அதே மாரி சிபிஎம் கே பாலகிருஷ்ணன் இவங்க எல்லாருமே இப்படி ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க சார். அ இதுதான் சார் தீர்வா? இப்போ ஆளுநர திரும்ப பெறுவது மட்டும் தான் தீர்வா? அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்தா?
இல்லை, இதை விட பெரிய பெரிய அளவில் பிஜேபி உறுப்பினராக ஒருத்தரை வந்து அவங்க போட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? எனக்கு ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வருது.
ம். <laughs>
நான் நான் சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனில் இருந்தபோது, எம்டிஆர் இருந்தபோது, கூட்டணி கட்சியில் ஒருத்தர், ஒரு கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து அமைச்சராக இருந்தார்.
ம். ம்.
அவர் சொன்ன சில காரியங்கள் சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேன். அவர் முதல்வர் ஜோதிபாஸ்ட்ட போய் இவர் மாற்றுங்கன்னு சொல்லி கேட்டார்.
ம்.
ஜோதிபாஸ் உடனே சிரிச்சுக்கிட்டே தன்னுடைய முதன்மை செயலாளர்கிட்ட வந்து கேட்டார், என்ன அவருக்கு டீ கொடுக்குறது டீ குடிக்கிறது கூட காசு கொடுக்க மாட்டேங்கிறாரா எம்டி, ரொம்ப கோபமாக இருக்கார் பாலச்சந்திரன் மேலே அப்படின்னு சொல்லி கேட்டார்.
ம். <laughs>
உடனே இவரு சிரிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அப்போ நடந்த கேபினெட் மீட்டிங்கில் வந்து இவர் வந்து, நான் ஏற்கனவே சொன்னேன் எங்கள் எம்டியை மாற்றணும்னு சொல்லி, நீங்கள் மாற்றுங்கன்னு சொல்லி சொன்னார். உடனே இவர் வந்து சொன்னார், ஜோதிபாஸ் வந்து தன்னுடைய முதன்மை செயலாளர்கிட்ட, இப்போ நான் மாற்றணும், இது வந்து ஒரு அரசியல் நிர்பந்தம், ஏன்னா எலெக்ஷன் வருது, நான் கூட்டணி கட்சிகளுடைய சில கோரிக்கைகளை வந்து ஏற்றுக்கு தான் செய்யணும்.
ம்.
ஆனால் நீங்கள் இவற்றை சொல்லுங்கள் பாலச்சந்திரன், என்னைக்கு போகணும்னு அவர் டிசைட் பண்ணிக்கிட்டோம்.
ம்.
இன்னைக்கு நான் டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போட்டு நாளைக்கு போக வேண்டாம், அவர் டிசைட் பண்ணிக்கிட்டோம்.
ம்.
அடுத்து வந்து தன்னுடைய சக்சஸராக யார் இருக்கணும்னு சொல்லி அவரை சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
உடனே நான் வந்து எனக்கு அடிஷனல் கலெக்டர் வந்து சஞ்சல் பச்சாவத்னு ஒரு அதிகாரி இருந்தார்.
ம்.
ரொம்ப திறமையான, நேர்மையான, கெட்டிக்காரத்தனமான அதிகாரி. ரொம்ப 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 நேர்மையான அதிகாரி.
ம்.
நான் வந்து நான் இந்த மாதம் கடைசி வரைக்கும் இருந்துட்டு போகிறேன், ஒன்றாம் தேதி போகிறேன், சஞ்சல் பச்சாவத்தை என்னுடைய சக்சஸராக போடுங்கன்னு கேட்டேன்.
ம்.
அவங்க அதே மாதிரி ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டாங்க.
ம்.
சஞ்சல் வந்ததுக்கப்புறம் அமைச்சர் சொன்னார், இதுக்கு அவரே இருந்திருக்கலாம் பாலச்சந்திரன்.
<laughs>
நமக்கு அந்த மாதிரி நிலைமை வந்துடக்கூடாது, இவரை மாற்றணும் இவரை மாற்றணும்னு சொல்லி மாற்றி விட்டதுக்கு அப்புறம் இன்னும் தீவிரமா வந்து பிஜேபியுடைய பிரச்சாரகராகவே வர்ற ஒருத்தர் வந்துட்டாருன்னா, இது எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து ரவி அவர்கள் இல்லை, அடிப்படை வந்து ஒன்றிய அரசை ஆள்பவர்கள்.
<laughs> ம். ம்.
மாத்தணும்னா அங்க மாத்தணும், அதுதான் தேவை.
ம்ஹ்ம். ம். அ அ நேத்து அந்த பேரவையில பேசினதுக்கு அப்புறமா, ஆளுநர் பேச வேண்டிய அந்த உரை வந்து அவை குறிப்பில சேர்க்கப்பட்டிருக்கு. தனிப்பட்ட கருத்துக்கள வந்து அவையிலிருந்து நீ நீக்குவதற்கான தீர்மானத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் முன் வச்சு அது நிறைவேறியிருக்கு சார். அ துரைமுருகன் அவர்கள பொறுத்தவரைக்கி இப்படி ஒண்ணு நடக்கும்னு ஏற்கனவே பிரிப்பேர் ஆகி வந்திருப்பார் போல. அவரு மைக்க தான் கூடயே கொண்டு வந்திருக்கிறார் சார்.
ஆமா
அ அந்த செய்தியும் இன்னைக்கு பேப்பர்ல
ஆமா ஆமா மைக்கை வழக்கமா முன்வரிசையில் உள்ளவங்களுக்கு டேபிள் ரிமூவ் பண்றதுனால மைக் இருக்காது. அதனால அடுத்து வந்து மைக்கை போடுவாங்க.
ம்.
அந்த டைம் கேப் கூட இருக்கக்கூடாதுன்னு மைக்கை கூடவே கொண்டு வந்திருக்காரு.
ம். <laughs>
ரொம்ப வேடிக்கையா இருக்கு எல்லாம்.
ம். சார் அடுத்த செய்தி சார். அ செந்தில் பாலா அமைச்சர் செந்தில் பாலாஜி தன்னுடைய பதவிய வந்து ராஜினாமா செஞ்சிருக்காரு சார். அ முந்தைய ஆட்சியில போக்குவரத்து துறையில அ வேலை வாங்கி தருவதா, அ மோசடி செஞ்சதா வந்த வழக்குல அவர் இப்போ சிறையில இருக்காரு. அ நீதிமன்ற காவல்ல இருக்காரு. இன்னும் அவருக்கு ஜாமீன் வழங்கப்படல. கிட்டத்தட்ட அவரு இதற்கு முன்னாடியே அவர் அமைச்சரா தொடரக்கூடாதுன்னு பொலிட்டிக்கல் பிரஷர்ஸ்லாம் வந்துச்சு. இப்போ நேத்து இரவு வந்து இரவுனா மாலை நேரத்தில அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதற்கான கடிதம குடுத்திருக்கிறாரு. அ இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவதுங்க அவருடைய அவருடைய ஜான் பெயிலை வந்து ரெஃப்யூஸ் பண்றதுக்கு ஏடி திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, இவர் மினிஸ்டரா இருக்காரு, செல்வாக்குள்ளவராக இருந்து சாட்சியங்களை கலைச்சிருவாருன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது எந்த விதத்துலையும் சரியில்லைங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும்.
ம்.
ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுல எல்லா குற்றப்பத்திரிகைகள்லாம் தாக்கல் ஆயிடுச்சு. இனிமே வந்து சாட்சி எங்கேருந்து கலைக்கிறது?
ம்.
கலைக்கிறாரு, அது அது ஒரு இதாக இருக்கட்டும். இப்போ இவருக்கு என்னன்னா, இதை இந்த சாக்கு வச்சுத்தானே என்னை வந்து ஜாமீன் வந்து மறுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப நான் வந்து அந்த பதவியை விட்டுட்டேன்னா இவங்களுக்கு கிரவுண்ட் இல்லாமல் போயிருது, பெயில் அப்போஸ் பண்றதுக்கான கிரவுண்ட் இல்லாமல் போயிருது.
ம். ம்.
அப்படிங்கிற காரணத்தினால அவங்களுடைய லாயர் வந்து இந்த அட்வைஸை கொடுத்துருக்கலாம்.
ம்.
அதனால அவர் ரிசைன் பண்ணிருக்கலாம் நினைக்கிறேன்.
ம். அ அப்ப இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மூவா இருக்குமா சார்? ஒரு ஒரு அ இப்படி ஒரு ஜாமீன் அவருக்கு கிடைச்சதுன்னா, இவங்களுக்கு பிரஷரா இருக்காதா?
இருக்கலாம்.
B J P side.
அவருக்கு ஜாமீன் கிடைச்சதுன்னா அடுத்து அவர் உத்வேகத்தோடு வந்து கோயம்புத்தூர்ல வேலை பார்ப்பார் கண்டிப்பா. ஏன்னா கோயம்புத்தூர் is he is a performer.
ம். ம்.
அவர் மேல உள்ள குற்றச்சாட்டை பத்தி அவர் பதில் சொல்லணும், கோர்ட் வந்து இறுதி முடிவு எடுக்கணும்.
ம்.
அதை பத்தி I have no comments.
ம்.
ஆனா he is a very dynamic performer.
ம். ம்.
கோவையை வந்து இவர் வந்து திருப்பி விட்டார், ஏடிஎம்கே கையிலேருந்து இந்த பக்கம் மாற்றி விட்டார்.
ம்.
அது ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
அதனாலதான் அவரை குறி வச்சாங்க. இதுதான் உண்மை.
ம். ம்.
இப்ப பீகார்ல வந்து நம்பிக்கை வாக்கெடுப்பு நடக்குதுன்னா, நடக்கிறதுக்கு முன்னாடி ஒன்பது மணி நேரம் இடி வந்து லாலு பிரசாத் யாதவ் வந்து விசாரிக்கும்.
இந்த ம ம்.
அடுத்து தேஜஸ்வி யாதவ் வீட்டுக்கு வந்து போலீஸ் காவல் வரும்.
ம். ம்.
இதெல்லாம் ஜனநாயகமா?
ம். இப்ப இந்த முறை அவருக்கு ஜாமீன் இந்த பம் பதவி வந்து ராஜினாமா செஞ்சிருக்காரு. அ ஜாமீன் கிடைக்குது. அவரு வெளியில வராருன்னா, இந்த மக்களவை தேர்தல்ல இன்னொரு மேற்கு மண்டலத்தில ஒரு அனல் பறக்கும் பிரச்சாரமோ, இல்ல அனல் பறக்கும் மாற்றத்தையோ எதிர்பார்க்கலாம்னு நெனைக்கிறேன் சார். ஆ.
ஆமா, நானும் அப்படித்தான் நினைக்கிறேன்.
ம். அடுத்த செய்தி சார். அ டெல்லியில டெல்லிய நோக்கி பஞ்சாப் விவசாயிகள் டிராக்டர்ல பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு பேரணி அறிவிச்சிருக்கிறாங்க. அ கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டுல வந்து அ மத்திய அ ஒன்றிய அரசு குடுத்த அந்த வாக்குறுதிகள், அதாவது குறைந்தபட்ச ஆதரவு விலை விளைபொருட்களுக்கு குடுக்கணும் அப்படிங்கிறது. உலக வர்த்தக சபையிலிருந்து இந்தியா வெளியில வரணும். அதே மாரி மின் வாரியங்கள தனியார்ட்ட குடுக்கக்கூடாது. அ இந்த விவசாயிகள் போராட்டத்தில பலியான விவசாயிகளுடைய குடும்பங்களுக்கு இழப்பீடு குடுக்கணுங்கிற மாரியான கோரிக்கைகள அப்போ வச்சிருந்தாங்க. ஒன்றிய அரசும் நிறைவேற்றுவதா சொல்லியிருந்தாங்க. இன்னும் நிறைவேற்றல. அப்படிங்கிற விஷயத்த முன்வச்சு, இப்போ திரும்பவும் தங்களுடைய போராட்டத்த முன் முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த போராட்டத்த முதல்ல எப்படி சார் பார்க்குறீங்க?
இது இந்த போராட்டம் வந்து நடத்த வேண்டிய கட்டாயத்தில் அவங்க இருக்காங்க. ஒரு போராட்டம் நடத்தும் போது அதுக்கு பலன் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. So they are setting up the time.
ம்.
இதுதான் சரியான நேரம் அப்படின்னு. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, முதல்ல இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தின அந்த விவசாய அமைப்பு இந்த தரம் வந்து கலந்துக்கல.
ம்.
அப்போ நான் என்ன நினைப்பேன்னா, பிஜேபி அவங்கள சரி கட்டிட்டாங்கன்னு சொல்லி நினைப்பேன் நான். பிஜேபி இது மாதிரி பிரித்தாளும் சூழ்ச்சியை நம்புறாங்க.
ம்.
அதனால தான் அவங்க வந்து ரெடியாக இருக்காங்க. நாங்கள் சம்மதிக்க இப்போதைக்கு பிஜேபியுடைய மென்டாலிட்டி என்னன்னா, we will not budge.
ம். ம்.
நாங்கள் இந்த இதை இதை வா இதை வாபஸ் வாங்கிட்டோம், அந்த ரெண்டு சட்டத்தையும் அதோட விட்டு போங்க.
ம். கோரிக்கைகள பத்தி பெருசா கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்ல வராங்களா சார்?
ஆமாம், ஆனால் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு இவங்க கேட்கறது வந்து ரொம்ப ரொம்ப சரி.
ம்.
அதனால இது வந்து நிச்சயமா வந்து ஹரியானால வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் தேர்தலில்.
ம். ஹரியானால கிட்டத்தட்ட பதி ம்.
பஞ்சாப்ல, ஹரியானால
Yes please, yes please. இந்த ஹரியானால கிட்டத்தட்ட பதினைந்து மாவட்டங்கள் பக்கம் அ அ நூத்தி நாற்பத்தி நான்கு போட்டிருக்காங்க போல.
இல்லை, நீங்க சொல்லுங்க. ஹரியானா
அதே மாரி ஏழு மாவட்டங்கள்ல இணையங்கள முழுவதுமா துண்டிப்பு செஞ்சிருக்காங்க. டெல்லியை நோக்கி வரக்கூடிய சாலைகள முழுவதுமா அடைச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும் அப்படின்னா, பல இடங்கள்ல முள்வேலிகள போட்டிருக்கிறாங்க சாலைகள்ல. பேரிகார்ட்ஸ் வைக்கிறது இதெல்லாம் தாண்டி கண்டெய்னர்ஸ ரோட்ல பிளாக் பண்றதுக்கு போடுறது.
ம்.
இதெல்லாம் வந்து எல்லையில கூட இந்த மாரியான ஒரு வேலைகள செய்ய மாட்டாங்க போல. பட் போராட்டம் நடத்தக்கூடிய விவசாயிகள் மத்தியில அவங்கள வரவிடாம பண்றதுக்கு இந்த எல்லா வேலைகளும் செஞ்சிருக்காங்க சார்.
ஆமா, ஏதோ ஒரு அந்நிய நாடு படையெடுத்து வர்ற மாதிரி இருக்குங்க. டெல்லியை நோக்கி படையெடுத்து வர்ற மாதிரி இவங்க செய்யறதை பார்த்தா டெல்லிக்கு என்டையர் டெல்லி வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அவ்வளோதான், டீ கடைக்காரன் வியாபாரம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு காணாம போயிடும்.
ஆமா.
முப்பத்தொன்னாம் தேதி மார்ச் முப்பத்தொன்னு வரைக்கும் போட்டிருக்காங்கன்னா ஒரு மாசம் ஒன்றரை மாசம் அவங்களுக்கு வியாபாரம் நின்று போயிடும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் எந்த அளவுக்கு தவறான செயல்னு சொல்லி பாருங்க. இதுல ஜனநாயகத்துல வந்து மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா நீங்க அவங்க கூட உட்காந்து பேசணும். போய் உட்காந்து பேசும்போது இவங்க என்ன சொல்றாங்க, விவசாய தலைவர்கள் அவங்க வந்தாங்க, எதுவுமே எங்களுக்கு ஆஃபர் பண்ணல,
ம்.
ம்.
அப்ப எங்களுடைய போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
முதல் தரம் ஒரு தரம் ஒரு பிக்சர் ஒன்று வந்திருந்தது. அது பஞ்சாப் விவசாயிகளுடைய மனத்திடனுக்கு வந்து சரியான சான்றா இருந்தது. இது தண்ணி வந்து பாய்ச்சுறாங்க போலீஸ்காரங்க வந்து, அந்த பெரிய டியூப்ல வந்து தண்ணி பாய்ச்சுவாங்க இல்லையா, அந்த தண்ணி பாய்ச்சறதுல ஒற்றை மனிதனாக ஒரு விவசாயி அங்க நின்றுட்டு இருக்காரு.
ம். ம், ம். ம்.
அவ்வளவு ஃபோர்ஸோட தண்ணி பாயுது, ஒன்றும் செய்ய முடியல அவரை.
ம்.
அவர் நின்று நிலையா நின்றுட்டு இருக்காரு.
ம்.
இதுதான் அவங்களுடைய மனதிடம்.
ம்.
கொரோனா காலம் அது வந்துடும் இது வந்துரும் நாங்க, அங்க எந்த கொரோனாவும் அவங்கள பாதிக்கல.
ம். ம்.
இதையெல்லாம் யோசித்து பார்க்கும் பொழுது நீங்க முதல்ல, அதாவது இப்ப உள்ள சிஸ்டம் அங்க நமக்கு இந்த மண்டி சிஸ்டம் தமிழ்நாட்டுல கிடையாது. மண்டி சிஸ்டத்துல வந்து சில குறைகள் இருக்கு, அதுல த யாரும் மறுக்க முடியாது.
ம். ம். ம்.
ஆனா நீங்க கொடுக்குற சொல்யூஷன் வந்து it is more problematic. இப்ப இருக்கிறத விட மோசமான ஒரு சிஸ்டத்தை நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ண பாக்குறீங்க.
ம்.
அடுத்து விவசாயிட்ட வந்து அவன் அவன் நிலத்துல அவன் என்ன விரும்புறானோ அதை பயிர் பண்ண முடியாது.
ம். ம்.
இந்த பெருந்தனக்காரர்கள் வந்து உட்காந்துருவாங்க, அவங்க சொல்றதை தான் பயிர் பண்ண முடியுங்கிற நிலைமை வந்துடும். இதெல்லாம் அமெரிக்கால வந்து வால்மார்ட்ல என்னென்ன நடந்துச்சு, வால்மார்ட்டை அடிச்சு அடிச்சு விரட்டுறாங்க பல இடங்கள்ல
ம். ம்.
அங்க உள்ள விவசாயிகள்லாம் வந்து. அது காரணம் அவங்க வந்து எப்படி அங்க ஆக்க ஆக்கிரமிச்சு தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு மற்ற டிபார்ட்மெண்டல் ஸ்டோரை விட விலை கம்மியா கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த எங்க போய் இவங்க ப்ரொக்யூர் பண்றாங்களோ அவங்களுக்கு அடிமாட்டு விலையை கொடுக்கறது,
ம். ம், ம்.
அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிற மாதிரி பண்றது. இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த விவசாயிகள்கிட்ட வாங்குறதுல வந்து இவங்களுக்கு வந்து எழுபது பெர்சன்ட் லாபம் கிடைக்குதுன்னு வைங்க வால்மாட்டுக்கு.
ம்.
அப்ப மற்ற கம்பெனிகள் கொடுக்கறத விட பத்து பதினஞ்சு பெர்சன்ட் கம்மியான விலைக்கு பொது பொதுமக்களுக்கு கொடுத்தாங்கன்னா பொதுமக்கள் இவங்ககிட்ட தான் வாங்குவாங்க.
ம்.
இவங்களுடைய நெட் மார்ஜின் வந்து ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபது பெர்சன்ட் கூடிரும்.
வாங்குவாங்க. ம்.
இது அவங்க அவங்களுக்கு வந்து பொறுக்கலை விவசாயிகளுக்கு வந்து.
ம்.
அங்க யாரோ ஒரு பத்மாவதி இருந்திருப்பாங்க, பொறுத்தது போதும் மகனே பொங்கி எழுன்னு சொல்லிட்டாங்க. மனோகரன் அத்தனை பேரும் பொங்கி எழுந்துட்டாங்க.
ம்.
அங்க அதுதான் நடந்தது.
ம்.
இப்ப இங்கேயும் அது நடக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும் அப்படின்னு விவசாயிகள் பயப்படுறாங்க.
பொய். ம்.
இவங்க ஒரு பெருந்தனக்காரர்களுடைய அரசாக இது இருக்கிறதுனால இதெல்லாம் பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை.
ம்.
எப்படியாவது சட்டத்துல சட்டப்பூர்வம் இதை கொண்டு வந்துட்டோம்னா சரி, அடுத்து இவங்களும் நம்ம கண்ட்ரோல்ல வந்துடுவாங்க. நான் டபிள்யூஹெச்ஓல வந்து நான் அடிஷனல் செக்ரட்டரி ஹெல்த்ல இருந்தபோது ஒரு உள்ளத்தை எனக்கு எனக்கு பயமுறுத்துன ஒரு நிகழ்வு என்ன நடந்ததுன்னா, ஒரு ஸ்பீச் ஒன்று இருந்துச்சு.
ஆ. ம்.
என்னுடைய ஸ்பீச் முடிஞ்சதுக்கப்புறம் India is a big country, so it is always regarded.
ம்.
அந்த ஒரு அஞ்சு பேர் மட்டும் நைட்ல டின்னருக்குன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அதுல நானும் ஒருத்தன்.
Okay sir.
அந்த அதில் ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாங்க விதின் அவர் இயர் ஷாட்.
ம்.
அதில் ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்றாரு, பாட்டில்டு வாட்டர் தான் வேற வழி கிடையாதுங்கிற ஒரு நிலைமையை உருவாக்கிட்டோம்.
ம்.
இதுல வர்ற வருமானம் வந்து எப்படி வருதுன்னு நமக்கு தெரியும்.
ம்.
அடுத்து கண்ட்ரோல்டு ஏர் ஆக்சிஜன் தான் அப்படின்னு ஒரு வழியை உருவாக்கிட்டோம்னு வைங்க.
ம்.
யோசித்து பாருங்க, நம்முடைய ப்ராஃபிட் யோசித்து பாருங்க.
ம்.
நான் நினைச்சேன் இன்டர்நேஷனல் கிரிமினல் ரெண்டு பேர் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன்.
ம். உட்கார்ந்து பேசிக்கிட்டோம். ம்.
ஆமா, அதுதான் உண்மை. அப்ப எப்படி வந்து இந்த கார்பரேட்ஸ் வந்து பிளான் பண்ணுவாங்க?
ம்.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்தது, இந்த கொரோனா இது இருக்கே, வைரல் இருக்கே, வைரஸ் இருக்கே, அதை வந்து மியூட் பண்றதுக்கான ரிசர்ச் வந்து ஒரு கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்குன்னு நியூஸை வெளியில விட்டாங்க.
ம்.
கான்ஷியஸ் கான்ஷியன்ஸ் உள்ள சில ஊழியர்கள் உடனடி அந்த கம்பெனி வந்து அப்படிலாம் இல்லை, அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கு என்ன மாற்று வழிங்கிறத பத்தி யோசிக்கிறதுக்காக தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லி மழுப்புனாங்க.
ம்.
They are capable of doing anything.
ம்.
இப்போ இந்த விவசாயிகள்ட்ட வந்து இந்த கார்பரேட்ஸ் கையில் விவசாயி ஒப்படைச்சா அதுதான் நடக்க போகுது இந்தியாவில், சந்தேகமே இல்லாமல் அதான் நடக்க போகுது.
இந்த ம். ம்.
இப்போ நீட் வந்து என்னாச்சு? கோச்சிங் சென்டர் இல்லாமல் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் பாஸ் பண்ண முடியாது. அஞ்சு பேர் இருக்காங்க, அது எக்ஸ்ட்ராடினரி இன்டெலிஜென்ட் இருக்காங்க, அவங்க எந்த சூழ்நிலையும் எதுவுமே இல்லாமல் பாஸ் பண்ணிடுவாங்க.
ஆமா, ஆமா சார். ம். ம். ம்.
இப்போ நான் ஐஏஎஸ்க்கு போகும்போது ட்ரைனிங்க்கு அதான் கோச்சிங் சென்டருக்கு போகிறது வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் போனாங்க கோச்சிங் சென்டருக்கு.
ம். ம். ம்.
ஐ ஐ ரெஃப்யூஸ்ட். என்கிட்ட சில நண்பர்கள் சொன்னாங்க, நான் சொன்னேன் நோ. ரிட்டன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணதுக்கப்புறம் இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னேன், ஏப்பா இதுக்காவது நீ கோச்சிங் போறேன்னு.
ஆ.
நான் ஒன்னே ஒன்று தான் சொன்னேன், கோச்சிங்கில் ஏதாவது சொல்லிக் கொடுப்பாங்க, அது என்னுடைய தனித்தன்மையை பாதிக்கும், நான் நானாகவே செல்ல விரும்புகிறேன், அதனால எனக்கு எந்த கோச்சிங் சென்டர் வேண்டாம்.
ம்.
ஆனால் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் கோச்சிங் சென்டருக்கு தான் போனாங்க.
ஓ!
அந்நேரம் ராவ் ஸ்டடி சர்க்கிள் இருந்து படிச்சவங்க எத்தனையோ பேர் அங்கே வந்திருந்தாங்க.
ம்.
ஆனால் அந்நேரம் கோச்சிங் சென்டர் வந்து ஒருத்தன் சொத்தை விற்கிற அளவுக்கான ஃபீஸ் கிடையாது.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து இதில் வந்து நீட்டில் வந்து எப்படி இருக்கு?
ம்.
ராஜஸ்தான்ல வந்து அவங்க புள்ளி உரம் கொடுத்துருக்காங்களே, சில ஆயிரம் கோடி ரூபாய்கள் வருமானம் வருது இந்த கோச்சிங் சென்டர்.
வருமானம் வரும்.
நாமக்கல்ல அது நடந்த போதே நான் அதை எதிர்த்திருக்கேன், நம்மள பல பேர் எதிர்த்திருக்கோம். இது மாதிரி இந்த கோச்சிங் சென்டர் வச்சுக்கிட்டு சில பேர் மட்டும் நீங்க வந்து கோழி பண்ண மாதிரி நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம்.
ஆமா, ஆமா சார். நடுத்தரம். ம்.
இந்தியா பூரா அதை கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
என்ன செய்ய முடியல நம்ம. ஏன்னா சட்டம், சட்டம்ங்கிறது மக்களுக்காக, மக்கள் சட்டத்துக்காக இல்லை.
ம்.
ஆனால் இவர்கள் மக்கள் சட்டத்திற்காக என்று திரும்ப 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 அப்படிப்பட்ட சட்டங்களை கொண்டு வருகிறார்கள். அதனாலதான் இந்த எதிர்ப்பு, இந்த போராட்டம்.
ம்.
இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, விவசாயிகளுக்குள்ள பிளவு உண்டு பண்ணுவாங்க, உண்டு பண்ணி அடுத்து பிரச்சாரம் பண்ணுவாங்க.
ஆ.
சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்குங்க, நாங்கள் கொண்டு வந்த சட்டத்துல எந்த தப்பும் கிடையாது, சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம்.
சொல்லிட்டு அதுலேயே வலுத்து நிற்க பார்ப்பாங்க. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஹரியானா மட்டும்தானே கையை விட்டு போகும், உத்தரப்பிரதேச தானே கண்ட்ரோல் வச்சிருக்கோம்ல அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
போன தடவை உத்தரப்பிரதேச அசம்பிளி எலெக்ஷனுக்கு வந்து யோகி யோகி வந்து ப்ரெஷர் கொடுத்தாரு, நீ ப நீ பண்ற கோளாறுல ஏன் பதவி போயிருமாப்பா அப்படின்னு.
ம். யோகி ஆதித்யநாத். ம். ம்.
அதனாலதான் போன தடவை வந்து இது இதாச்சு, சட்டத்தை வந்து வாபஸ் வாங்கினாங்க. இந்த தடவை யூபி ரொம்ப சேஃபா இருக்கதா நினைக்கிறாங்க.
ம். ம். ஆஹா. இறுதியான செய்தி சார். அ மாநிலங்களவை தேர்தல்ல போட்டியிடுறக்கு காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவரா இருக்கக்கூடிய சோனியா காந்தி மனு தாக்கல் செய்ய இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு சார். அவங்க ஹிமாச்சல் பிரதேசத்திலிருந்து போட்டியிட இருக்கிறதா தகவல் அந்த தகவல்ல சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. வர பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலியாக இருக்கக்கூடிய அம் ஐம்பத்தி ஆறு மாநிலங்கள் மாநிலங்களவை இடங்களுக்கான தேர்தல் நடைபெற இருக்கு. இப்போ அவங்க சிட்டிங் அ மக்களவை எம்பியா இருக்கிறாங்க. இத எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க தொகுதியில் அவங்களுடைய பெண் வந்து போட்டியிடுவாங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து உடல் நலன் வந்து முந்தி மாதிரி ஆக்டிவாக கிடையாது சோனியா காந்தி அவர்களுக்கு.
உத்தரப்பிரதேச. ம். ம். ம்.
அதனால் வயது முதிர்ப்பு மூப்பின் காரணமாகவும் கொஞ்சம் உடல் உபாதைகள் இருக்கிறது காரணமாகவும் இப்போ லோக்சபாவில் இருந்தால் சரி, லோக்சபா பீப்புள் அத்தனை பேருக்கும் நம்ம responsible. She has to attend to that also apart from national politics.
ம். ம்.
அதனால இந்த முடிவு எடுத்திருப்பாங்க.
ம். ம். அதான் ரெண்டாயிரத்து பத்தொன்பது தன்னுடைய கடைசி தேர்தல் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், முதல்ல சொல்லியிருந்தாங்க.
இப்போ மாநிலங்களவை ஆமா, ஆமா சார். இப்போ மாநிலங்களவை உறுப்பினருக்கான போட்டியில இருக்கிறதா இன்னும் அதிகாரப்பூர்வமா தகவல் வரல. இருந்தாலும் இப்படி ஒரு செய்திகள் உலாவிட்டு இருக்கு சார். அதான் கேட்டுறலாங்கிறதுக்காக.
இல்லை, இந்த நேரத்தில் அவங்க எம்பியா இருக்கிறது தான் நல்லது இந்த நேரத்தில்.
ம்.
அதனால அப்படி ஒரு முடிவு எடுத்தால் அது சரியான முடிவு தான்.
Okay sir. ஆ மிக்க நன்றி சார். இந்த காலை வேளை உங்களுடைய நேரத்த எங்களுக்காக பதி பகிர்ந்துகிட்டதுக்கு. பல பார்வைகள், பல உங்க ரியல் டைம் அனுபவங்கள் பலவும் இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார் இந்த நேரத்திற்காக. அ ஜென்ரா மீடியா மற்றும் டி GB TALKS நண்பர்களுக்கும் நன்றி. நாளை இதே மாதிரியான ஒரு நிகழ்ச்சியில காலையில் நம்ம சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கங்க, வணக்கம்.